Hi, welcome back to my channel. உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று கேட்குறேன். நான் இதுக்கு முன்னாடி மூக்குத்தி போட்டிருந்தேன். ஆனால் குட்டியாக போட்டிருந்தேன் கோல்டில். அது வந்து குட்டியாக இருந்தனால ஸ்கின்னோட ஒட்டி இருந்துச்சு, தெரியலை, வெளியே தெரியவே இல்லை. இப்போ வந்து அப்படியே தெரியுது. இது வந்து வேறு அன்றைக்கி புதுசாக எடுத்தது டைமண்டு. இது நல்லா 100ல் 99% இருக்கட்டும், நல்லா இருக்குது, போக போக பழகிரும். 100க்கு 90% பேர் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக தெரியுது, போக போக பழகிடும், இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து உன் மூஞ்சிக்கு பெருசாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, மாற்றிருன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லுங்கள். இது நல்லா இருக்கா, இல்லை போட்டுக்கலாமா, இல்லை பழையபடி குட்டிக்கு மாறிடலாமா? அதை கொடுத்துட்டேன். ஆனால் முன்னாடி போட்டிருந்த கோல்டு அதை கொடுத்துட்டு தான் வந்து இது அப்புறம் 2 ரிங்கெல்லாம் வாங்கினேன், அது கொடுத்தேன். அப்புறம் இன்னொன்று கொடுத்துட்டு தான் அன்றைக்கி நான் சொன்னேன் இல்லையா, அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது ரிங்கையும் இதையும் காமிக்கிறேன், என்ன ரேட்டு அதெல்லாம் சொல்கிறேன். ஆனால் இது நல்லா இருக்கா, போட்டுக்கலாமா, இல்லை மாற்றிடலாமா, ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அன்னைக்கே, வந்த அன்னைக்கே. ஆனால் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருக்கிறனால, ப்ரைடல் மேக்கப்பு ஒர்க்கு அது இதுன்னு பிஸியாக இருக்கிறனால இது பண்ண முடியல, சொல்ல முடியல. இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது, முக்கியமான மீட்டிங்கு, பிஸ்னஸ் விஷயமா. இது நம்ம பிஸ்னஸ் இல்லை, இது இல்லை, வேறு அது மீட்டிங் இருக்குது. அதை முடிச்சுட்டு அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் கோவில் கூட, நைட்டு கோயில் கூட, நைட்டெல்லாம் வந்து சாமக்கொடைக்கு நாங்கள் கோயிலில் தான் இருக்க போகிறோம் சொல்லியிருக்காங்க. அங்கே கோயில் கொடைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் காலையில் 2-3 மணி ஆயிரும் வர்றதுக்கு. வந்துட்டு நாளைக்கு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி அனுப்புவேன். கிளென்சர் வந்துருச்சு. நம்ம விரிட்டி லைஃப் கிளென்சர் ஆர்டர் போட்டிருந்தோம் இல்லையா, வந்துருச்சு, நேற்று தான் வந்துச்சு. நாளைக்கு ஃபுல்லாக டிஸ்பேச் தான். Thank you, bye. அதாவது விரிட்டி லைஃப் கிளென்சர் வந்து ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும் கரெக்டாக வந்திருக்கு. இனிமேல் ஆர்டர் போடுறவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கு, அடுத்து இனிமேல் ஒரு 3 to 4 டேஸில் கிடைக்கிற மாதிரி ஸ்பீடாக அனுப்புங்கன்னு கேட்டிருக்கேன். ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஆர்டர் போட்டவங்களுக்கு வந்துருச்சு. இனிமேல் ஆர்டர் போடுறவங்களுக்கு இனிமேல் தான் வரும். Thank you, bye.